ஓம் நற்பவி. ஆறுமுகம் தரும் ஏறுமுகம். இன்றைக்கி வேல்மாறல் பாராயணத்தில் 45வது பாடல். நம்ம ஆல்ரெடி 44 பாடல்களை பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடலையும் தினமும் 6 முறை பாராயணம் பண்ணிட்டு வரோம். இந்த பதிவை யார் எப்போ பார்த்தாலும் சரி, வேல்மாறல் பாராயணத்தை தொடங்குங்க. முருகனுடைய ஆசீர்வாதத்தையும் அருளையும் பெறுங்க. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமொடு சூடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமொடு சூடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமொடு சூடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமொடு சூடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமொடு சூடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமொடு சூடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. கண்டிப்பாக இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். முடிஞ்ச வர வேல்மாறலை பற்றி எல்லோருக்கும் சொல்லுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணுறது மூலமாக, கமெண்ட் பண்ணுறது மூலமாக இது மற்றவர்களுக்கும் முருக பக்தர்களுக்கும் போய் சேரும். ஸோ கண்டிப்பாக வேல்மாறலை பற்றி எல்லோருக்கும் சொல்லுங்கள். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஓம் முருகா போட்டின்னு டைப் பண்ணுங்கள்.